ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசியே வந்து சரியாக போகிறது இல்லை. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மகாலிங்கம் வந்து பசுபதி புவனேஸ்வரியோட திட்டத்தை வந்து கேட்டுட்டு அவங்க பொண்ணுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சாருமதி, இப்போதைக்கு கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நீ நல்லா வந்து ஏற்றி விடணும் பத்மாவை. பத்மா வந்து உன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை கொஞ்சம் கூட வந்து போகாமல் நீ வந்து மாயாவை கண்ணா பின்னான்னு வந்து நீ திட்டினன்னு வச்சுக்கியேன், நிச்சயம் வந்து சரி வராது. ஆல்ரெடி வந்து மாயாக்கும் பத்மாவுக்கும் சின்னதாக உரசல் இருக்குது. என்னப்பா அதை ஊதி பெருசாக்கணுங்கிறீங்க? அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கோடு போட்டுட்டீங்களே, இப்படியெல்லாம் செய்ய சொன்னது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? புவனேஸ்வரியும் பசுபதியும் தான். இருந்தாலும் அவங்கள ஓவராக வந்து நம்பாதீங்கப்பா. அவங்க நம்மளை வச்சு வந்து ட்ரையல் பார்க்கலான்னு கூட நினைப்பாங்களே. அதுவும் புரியுதுமா, புரியாமலாம் இல்லை. நமக்கு உதவி செய்கிறதுனால அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்பா, இருப்பினும் வந்து ஐடியா நல்ல ஐடியாவாக இருக்குது, அதனால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கிஷோர் வந்து வீட்டில் எல்லாருக்கூடையும் வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. எப்படியோ நம்மலாம் சம்மந்தியாகவும் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என் பொண்ணுக்கு வந்து அவ்வளோ வந்து ஆதரவாக வந்து இருந்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் இல்லாமல் கூட என் பொண்ணு இருந்துருவாப்புல இருக்குது. உங்கள் பாசம் இல்லாமல் இருக்க முடியாது போல். மாயாவை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நிச்சயம் வந்து மாயா தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும். கண்டிப்பாக வந்து சாருமதியை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாலும் மச்சான் நான் வந்து மாற்ற சொல்லியிருப்பேன். ஏன்னா எனக்கு உரிமை இருக்குல்ல, மாயாவையும் எனக்கு பிடிக்கும், அதே மாதிரி என் பையனோட எதிர்காலமும் நல்ல விதமாக அமையணும்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சு வச்சுருந்தேன். அப்படிங்களா அப்படின்னு சொல்லும்போது சாருமதி வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற பத்மா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ யாரும் இல்லை இல்லை சித்தி, நம்ம சும்மா விடக்கூடாது. ஏன்னா கல்யாண பேச்சு ஆரம்பிக்கிறதுக்காக வந்து கிஷோர்லேருந்து எல்லோரும் வந்துட்டாங்க. நீங்கள் எடுத்தோன்னே வந்து கிஷோரை வந்து வம்புழுக்கணும், சரிங்களா? கிஷோரை நீங்கள் வம்புழுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை வச்சு அடுத்தடுத்தது வந்து சைலண்ட்டாக வந்து திட்டத்தை வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிஷோர் தனியாக இருக்கிறப்ப பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறாங்க. பத்மா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கிஷோர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம பத்மா வந்து நான் என்ன சொல்லணும், உங்கள் பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கா, அவள் மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுங்கிற மாதிரி பத்மா வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சொன்னோன்னே, என்னது நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாருமதியும் பத்மாவும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இப்படியெல்லாம் சொல்லணும்னு தான் நானும் ஆசைப்பட்றேன். உங்கள் பொண்ணு என்னென்னலாம் பிரச்சனை பண்ணி வச்சிருக்கா தெரியுமா, என்கிட்ட வந்து சாரி கூட கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னோன்னே கிஷோர் வந்து கடுப்பாயிட்டாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, என் பொண்ணுக்கு எது சரி எது தப்புன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே தப்பு என் பொண்ணு மேலே இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து கேட்டிருப்பா சாரின்னு. ஆனால் தப்பெல்லாம் என் பொண்ணு மேலே இல்லைன்னா கண்டிப்பாக வந்து கேட்க மாட்டா. அதையும் நான் இப்பயே சொல்லிடுறேன். நீங்கள் ஏதோ வந்து மனக்கசப்பில் இருக்கீங்க, அதை முதல்ல போக்க வைங்க. இன்னொன்று, பெரிய விஷயம்லாம் சின்ன விஷயமா தெரியும், சின்ன விஷயம்லாம் பெரிய விஷயமா தெரியும். முதல்ல அதை எண்ணெல்லாம் மாற்றிக்கங்க, அதான் உங்களுக்கு நல்லது. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு பத்மா வந்து கலாய்ச்சி விட்டுறாங்க. உடனே செம்மையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் பொண்ணு வந்து என்னென்னலாம் தெரியுமா தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி சந்தியா வச்சு கண்ணா அப்படின்னு வந்து திட்டிடுறாங்க அந்த இடத்துல. நீங்கள் மாமியாராக வரணும், இப்பயே வந்து ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒத்து போகலன்னா எப்படிங்க பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டும் கடந்து போயிடுறாங்க. ரொம்ப சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க கிஷோர். என்னப்பா ஆச்சுங்கிற மாதிரி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. மணியும் சீனும் வந்து கடைக்கு வந்து போயிருக்காங்க. கடையில் வந்து ஏகப்பட்ட வந்து கூட்டம் இருக்குது போல இருக்குது. என்னடா கடையில் இவ்வளோ கூட்டம் இருக்குது, தலையெல்லாம் வலிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா வியாபாரத்தை முடிச்சா தானே போக முடியும், இல்லாட்டி வந்து முக்கால்வாசி பேர் வாங்காமல் போயிட்டாங்கன்னா நமக்கு தானே நட்டமாகுங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன டேடி ஏன் சோகமாக இருக்கீங்க? இல்லைம்மா, இந்த கல்யாணத்தைப்படி எல்லாருக்கும் விருப்பம்தான். எனக்கு இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தான் நினைக்கிறேன். நான் வந்தால் ரமணி பாட்டிக்கு பிடிக்க மாட்டேங்குது. இது நான் எப்பயா தான் வீட்டுக்கு வரப்போகிறேன். அதனால அவங்கள என்னை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறப்ப நான் கோவப்பட்டு பேசாமல் நிற்கிறேன். ஆனால் உன்னோடதும் பத்மாவோட ரிலேஷன்ஷிப் அது மாதிரிலாம் இல்லை. அத்தை மருமகள் இவங்க ரெண்டு பேரும் வந்து என்றைக்குமே நிரந்தரமாக ஒரே வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நீ அவங்கள அனுசரித்து தான் போகணும். அவனா அவங்க வந்து தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க. இதை நான் முன்கூட்டியே சொல்கிறேன்னு நினச்சி தப்பாக நினச்சிக்காத. அவங்க எதாவது மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னால் நீ கேட்டுரு. ஓ, உங்ககிட்டயும் அந்த பஞ்சாயத்து வந்து சொல்லிட்டாங்களா? அதாவது மன்னிப்பு கேட்டால் இந்த கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா? சரி நான் பார்த்துக்கிறேன்ப்பா, அவங்ககிட்ட சண்டைக்கெல்லாம் போய் நிற்காத அப்படின்னு சொல்லும்போது ஒன்று சாருமதி கேங்கை வந்து காட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னு உங்களுக்கே தெரியும்ல. சாருமதி அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் செட் பண்ணிட்டல, அதெல்லாம் செட் பண்ணிட்டேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சாருமதி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நீங்கள் கரெக்டாக பேசிடுவீங்கல்ல, பத்மானா யாருன்னு நினச்ச, இப்போ பாரு அடுத்தடுத்து நான் எப்படி பேச போகிறேன்னு உனக்கே தெரிய போகுதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பத்மா மாட்டுக்கு நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கரெக்டாக வந்து மாயா வந்து வந்துட்டாங்க. மாயா வந்தோன்னு வந்து கேஷுவலாக வந்து ஏன் எங்கள் அப்பாட்டையும் வந்து உங்களோட தேவையில்லாத எண்ணத்தை வந்து சொல்கிறீங்க? அதாவது இந்த கல்யாணம் வந்து நடந்தால் நல்லது தானே, எப்போதும் வந்து ரகுராம் எடுத்த முடிவுலாம் நீங்கள் கேட்டு தானே இருப்பீங்க. அப்போனா ரகுராம் வந்து எடுக்கிற முடிவுக்கெல்லாம் நான் கேட்கணும். ஆனால் நீங்கள் தப்பு பண்ணால் நான் கேட்கக்கூடாது. ரகுராமோட தங்கச்சி நான், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் ஏன் பேச்செல்லாம் நீ மதிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி வம்புளுக்கு நின்று பேசுகிறாங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு? சில பேரோட பேச்சுவார்த்தையெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அது ரொம்ப பின்னாடி வருத்தம் தான் பட போகிறீங்க. ஆல்ரெடி நீங்கள் இந்த வீட்டை விட்டு போனீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்போனா பார்த்தீங்களா அக்கா, உங்களை வந்து வீட்டை விட்டு போனவ தன்னந்தனியாக நின்ன உனக்கே வந்து நான் தான் வந்து வருமானத்தையே வந்து வாங்கி கொடுத்தேன், சீனு வச்சிருக்கிற கடைக்கே வந்து நான் தான் காரணம்னு சொல்லாமல் சொல்கிறாங்கிற மாதிரி அந்த இடத்துல பார்வதி வந்து ஏற்றி விட்றாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க மாயா. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? நான் மட்டும் கேஷுவலாக வந்து நின்றுட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே சந்தியாவை பற்றி கண்ணா அப்படின்னா திட்டிடுறாங்க.
நீ என்ன தப்பு பண்ணியோ அதே தான் உங்கள் அம்மாவும் பண்ணியிருக்க ஆரம்பத்தில், இப்போ தானே தெரியுது. அப்புறம் உங்கள் அம்மா பண்ண மாதிரி நீயும் வந்து ஏதாவது பிரச்சனை வந்து பண்ணிடுவியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல உடனே கடுப்பாயிடுறாங்க மாயா. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசுலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வறுத்தெடுத்துட்றாங்க. உடனே வந்து இன்னும் ஒரு வாட்டி ஏதாவது பேசணும்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னேன். ஆப்போசிட்டில் வந்து இது எல்லாத்தையும் வந்து வீடியோ வந்து எடுத்து விடுறாங்க போல இருக்குது. எடுத்து முடிச்சோன்னு வந்து இந்த வீடியோ மட்டும் அவள் நான் பேசினது அவள் பேசினது எதுவும் இல்லாமல் அவள் கை தூக்கி அடிக்க வர மாதிரி இருக்கால, அதை மட்டும் சீனுக்கு வந்து அமுச்சு வச்சிடணுன்னே சீனுக்கு வந்து அப்படியே வந்து இந்த வீடியோ வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. அமுச்சு வச்சோன்னே அவங்க வந்து டீயை வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மணியும் வந்து சீனும் அப்பன்னு பார்த்து இந்த வீடியோவை பார்த்தோன்னா, அச்சச்சோ இப்படியெல்லாம் வீட்டில் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கா, இதுக்கு தான் அம்மா வந்து ஆதாரம் பூர்வமாக வந்து அமுச்சு வச்சுருக்காங்க, இவன் என்ன ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு எதுவாக இருந்தாலும் அம்மா தான் முக்கியம்னு சொல்லி சீனு வந்து யோசிச்சுட்டு மணிக்கிட்ட சொன்னால் பிரச்சனையாயிடுன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு மாசாக வந்துடுறாங்க. அப்படியே வந்து நம்ம மாயா ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. என்னடா நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ கோவமாக இருக்க, பட்டமாக இருக்க, இங்கே வந்தால் எதுவும் தெரியாத மாதிரி இருக்கிறது, ஆனால் வீட்டில் நாங்கள் யாரும் இல்லைன்னா அம்மாவே வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கலான்னு கை ஓங்குறியான்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுற மாதிரி காட்டி சீனு வந்து ஒரு கட்டத்தில் வந்து மாயாவை கன்னத்துலேயே வந்து அடிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.